என்னோடய பேர் வந்து சந்திரகுமார். நான் பையங்குளம் பஞ்சாயத்துடைய பஞ்சாயத்து பிரசிடண்டாக இருந்திருக்கேன். என் பிள்ளைகள் நன்கு படித்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் சில இடர்பாடுகள், படிப்பில் கவனம் செலுத்தாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தது. பல ஆலயங்களுக்கு சென்றேன். கடைசியாக இங்கே திருவட்டாரில் ஒரு அனுமான் கோயில் இருக்கின்றது, நீங்கள் அங்கு சென்றால் நிச்சயமாக குணமடையும் என்று சொன்ன அடிப்படையில் இங்கு வந்தோம். வந்த பிறகு பிள்ளைகளெல்லாம் பூர்ண குணமாகிவிட்டது. இங்கு வந்த பிறகுதான் தெரிகின்றது, எத்தனையோ பிள்ளைகள், பெரியோர்கள் பல பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், படிப்பு பிரச்சனையாக இருக்கலாம், சத்ரு பிரச்சனையாக இருக்கலாம், இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுகின்றது. மக்கள் சந்தோஷமாக செல்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக சுவாமிஜி அவர்கள் ஒரு பெரிய பாக்கியம் படைத்த எங்களுக்கெல்லாம் அல்வாக்கு சொல்லுகின்ற, ஒரு நிம்மதியை தருகின்ற, ஒரு நோயை தருகின்ற பெரிய ஒரு சுவாமியாக பார்க்கப்படுகின்றோம். அதற்கு மேலாக நம்முடைய பிருந்தா அம்மா அவர்கள் இந்த ஆலயத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஆலயத்தில் இருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எல்லா பக்த கோடிகளும் நோய் நொடியின்றி இன்பமாக சந்தோஷமாக வாழ ஹனுமான் ஆலயத்தினுடைய இந்த thiruvattar பகுதியில் அமர்ந்திருக்கின்ற ஹனுமான் சுவாமிஜியினுடைய அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.